வணக்கம். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எல் வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதுவும் வெள்ளிக்கிழமைனாலே இன்னொருத்தர் ஞாபகம் என்ன அப்படின்னா சுக்கிர பகவான். அதாவது மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் சேர்ந்தாலே அந்த வீட்டில் கண்டிப்பாக பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காதுங்க. அவங்க கடனே வாங்க மாட்டாங்க, எந்த கஷ்டமும் படமாட்டாங்கங்கிறது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இது ஒரு சில பேர் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது, ஒரு சில பேர் மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் எப்படி வசியம் பண்ணணும், எந்த மாதிரி செஞ்சால் நம்ம வீட்டில் எந்த பணத்தட்டுப்பாடும் இல்லாமல், பணம் செலவாகாமல், வீண் செலவுகள் வராமல் பணம் சேவ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா மகாலட்சுமி பூஜையும் பண்ணிகிட்ருக்காங்க, சுக்கிர பகவானோட பூஜையும் பண்ணிகிட்ருக்காங்க. சுக்கிர பகவானை சுக்கிர ஹோரையிலையும், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் எப்படி யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி இதே நிறைய பேருக்கு தெரியும். பட் தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் இதை எங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, பொதுவாகவே எப்பொழுதுமே உங்களுக்கே தெரியும், தங்கம்னாலே அது மகாலட்சுமி தான். அதே மாதிரி வெள்ளினாலே சுக்கிர பகவான் தான். இது ரெண்டு பேரும் இணைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடே இருக்காதுங்க. எப்பேற்பட்ட இது நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நமக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையே இருக்காதுங்க அந்த வீட்டில். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் எங்கள் வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, என்னோடய பூஜை ரூமில் நான் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் காசு போட்டு வச்சுருக்கேங்க. அதாவது வெள்ளி கிண்ணத்தில் சில்லறை காசெல்லாம் போட்டு வச்சு அதில் தாமரை மணி இருக்குல்ல, அது ஒரு மூணு இது போட்டு வச்சுருக்கேன். சோவி மூணு போட்டு வச்சுருக்கேன். கோமதி சக்கரம் மூணு போட்டு வச்சுருக்கேன். ஒரு கோமதி சக்கரத்துலேயும் பெரிய கோமதி பெரிய கோமதி சக்கரம் ஒன்று, அது ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நான் ஒரு வெள்ளி காயினும் ஒரு கோல்டு காயினும் வச்சுருக்கேங்க. இதை வச்சு தான் நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அது வீட்டில் லக்ஷ்மி சிலை இருக்குது, அதுக்கு முன்னாடி இதை வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இதை நான் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வரேங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ரொம்ப மாற்றம் இருக்கும். ஆனால் எதையுமே ஒரு ரெண்டு மா ரெண்டு வாரம் மூணு வாரம் செஞ்சு நீங்கள் பண்ணிகிட்ருக்காதீங்க. தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. நான் இதை பற்றி ஒரு வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் எங்கள் வீட்டில் எப்படி அந்த வெள்ளி காயின், அந்த வெள்ளி கிண்ணத்தில் நான் என்ன மாதிரி போட்டு வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பட் எனக்கு எடிட் பண்ண நேரம் இல்லை. நான் அதை உங்களுக்கு நான் அதை வீடியோ ஒரு நாள் நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்களேன். அது வெள்ளி கிண்ணத்தில் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நான் அந்த வெள்ளி கிண்ணம் நான் எதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, என் பையனுக்கு ஆறு மாதத்தில் அன்னப்பாயசம் கொடுப்பாங்களா, அதுக்கு நான் வெள்ளி கிண்ணம் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அந்த வெள்ளி கிண்ணத்தை தான் நான் என் பூஜை ரூமுக்கு அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம யூஸ் பண்ண பிளேட்டு இந்த மாதிரி தானேங்க யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து சின்ன பையனுக்காக அன்னப்பாயசத்துக்காக கோயிலில் வச்சு நாங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணோம். அதைத்தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பூஜை ரூமில். அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் எந்த தீட்டோ தோஷமோ கிடையாது. அதனால் நம்ம யூஸ் பண்ணலாம். அதை நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கணும், அதுதானே தவிர சின்ன பையனுக்காக நான் யூஸ் பண்ணதுனால நான் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் அந்த வெள்ளி கிண்ணத்தில் தான் காயினு, கோமதி சக்கரம், தாமரை மணி இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வெள்ளி காயினும் கோல்டு காயினும் போட்டு வச்சு நான் அதை பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அதை வந்து நான் லக்ஷ்மி சிலை பக்கத்தில் வச்சு ஒரு கிண்ண அந்த லக்ஷ்மி சிலை பக்கத்தில் வச்சு நான் பூ வைக்கும்போது அதுக்கும் பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபாராதனை எல்லாமே நான் அதை காமிச்சு தொடர்ந்து நான் பூஜை பண்ணிட்டு வரேங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்களேன், உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கையிலலாம் வெள்ளி மோதிரமும் தங்க மோதிரமும் ஒன்று போலயே போட்டிருப்பாங்க. அல்லது ஒரு கை விரல்ல வெள்ளி மோதிரமும் இன்னொரு கை விரல்ல தங்க மோதிரமும் சேர்த்து போட்டிருப்பாங்க. ஏன்னா வெள்ளிங்கிறது சுக்கிரன், லக்ஷ் தங்கங்கிறது மகாலட்சுமி. இதை எப்போவுமே எல்லா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட எப்போவுமே கையிலையோ நம்ம பர்ஸ்லேயோ வெள்ளியும் தங்கமும் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதான் எங்ககிட்ட வெள்ளி கிண்ணம், வெள்ளி காயினு, கோல்டு காயினு இந்த மாதிரி இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்ககிட்ட பித்தளை கிண்ணத்தில் ஒரு காசு நீங்கள் நிரப்பி வச்சுட்டு பண்ணாலும் சரி, அதில் நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு காது குத்தும்போது வச்சுருக்கிற ஒரு குட்டி கம்மல் இருந்தாலும் சரிங்க, அதை வாஷ் பண்ணி கூட நீங்கள் அதில் வச்சுக்கலாம். ஏன்னா தங்கத்துக்கு கண்டிப்பாக தீட்டோ தோஷமோ கிடையாது. நிறைய கோயிலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சாமிக்கு போடுறதுக்கு நம்மளோட செயின் ஏதாவது கேட்பாங்க, அதை வாஷ் பண்ணி சாமிக்கு போட்டிருப்பாங்க. அதனால் அதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு சாமி முன்னாடி நீங்கள் வச்சாலும் சரி, ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் சாமிக்கு தங்கத்தையோ வெள்ளியையோ போட்டுட்டு அதை அதுக்கப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணி போட்டால் அது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து சாமிக்கு போடும்போது தான் வாஷ் பண்ணிட்டு போடணுமே தவிர சாமியோடதை எடுத்து நம்ம போடும்போது அதை நம்ம செய்யக்கூடாது. நீங்கள் இதை மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்களேன். எதையுமே ரெண்டு நாள் ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சுட்டு பண்ணாதீங்க. தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் தான் பணவசியம் அதிகமாக கூடுங்க. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உகந்த நாளுங்க. இதில் சுக்கிரஹோரையில் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், வீடியோலையும் உங்களுக்கு போடுறேன். ஆனால் இந்த இதை வந்து நீங்கள் வெள்ளியையும் தங்கத்தையும் சேர்த்து வைக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் அதை பூஜை ரூமில் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அப்புறம் உங்ககிட்ட இருக்க கோல்டு செயின் ஏதாவது இருந்து வெள்ளி செயின் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் மகாலட்சுமி சிலைக்கோ ஃபோட்டோக்கோ நீங்கள் அதை கூட போட்டுட்டு வரலாங்க. அதை போட்டுட்டு நீங்கள் மறுநாள் அதை எடுத்தாலும் சரி, அந்த எட்டு டு ஒம்பது முடிஞ்ச பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த செஞ்சு பாருங்களேன். நான் இதை சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன விஷயந்தான். வெள்ளியும் தங்கமும் எந்த வீட்டில் சேர்ந்து இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் வசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் நிறைய வீட்டில் பணக்காரங்க கையிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நோட் பண்ணியிருக்கேன். அவங்க கையில் வெள்ளி மோதிரமும் போட்டிருப்பாங்க, தங்க மோதிரமும் போட்டிருப்பாங்க. இது ரெண்டும் கண்டிப்பாக அவங்க கையில் இருக்கும். அல்லது வெள்ளி மோதிரத்தில் தங்கம் சுத்தினாப்புல கண்டிப்பாக அவங்க போட்டிருப்பாங்க. இது வந்து பணக்காரங்களோட ட்ரிக்குன்னு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இருப்பாங்க. ஏதாவது சம்திங் கம்மல் கூட வெள்ளியாக போடலாம், தங்கமும் இதுவும் சேர்ந்தாப்புல நம்ம செயின் போடலாம், ஏதாவது சம்திங் கண்டிப்பாக போடலாம். ஆனால் தயவு செய்து காலில் மட்டும் நீங்கள் தங்கத்தை யூஸ் பண்ணாதீங்க. அது நிறைய பேர் போட்டுட்டு வரீங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க. அது ரொம்ப வீட்டுக்கு நல்லதில்லை, நம்ம பண பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அது நல்லதில்லை. தங்கம் வந்து மகாலட்சுமிங்க, அதை பயன்படுத்துகிற விதத்தில் தான் பயன்படுத்தணும். நம்ம அதை தவறாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக பணம் தங்காதுங்க. நீங்கள் நான் சொன்ன முறையில் இந்த வெள்ளியையும் தங்கத்தையும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக நல்லாயிருக்குங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக தோணுச்சு அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் மேலும் மேலும் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் சொல்கிற விஷயம் எல்லாமே இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் வந்து ஜோசியம் பார்க்குற அளவுக்கு எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. நான் போடுற வீடியோஸ் எதுவுமே வியூஸ்க்காக போடலை. எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், அதனால் என்ன நல்லது நடந்தது, நான் என்ன மாதிரி பூஜை பண்ணிகிட்ருக்கேன், இதனால் நல்லது நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு இதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோஸ் போடுறேன். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.